வணக்கம் நண்பர்களே. இந்த இயற்கை விவசாயம்னா என்ன, இயற்கை விவசாயம் பற்றி உங்களுக்கு நான் கொஞ்சம் விளக்கமாக சொல்ல போகிறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா என்னுடைய இடம் வந்து ஒரு சின்ன மனை தான், ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் உள்ள ஒரு இடம் தான். மிகப்பெரிய ஒரு இடம், ஏக்கர் கணக்குலேயோ சென்ட்டு கணக்கெலாம் இல்லை. இந்த ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து நான் என்னென்ன பயிரிட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நான் விளக்கமாக சொல்ல போகிறேன். எந்த வித அதாவது இயற்கையாகவே விளையக்கூடிய என்னுடைய விவசாயத்தில் உள்ள பழங்கள், காய்கறிகள் இதெல்லாம் வந்து என்னுடைய சொந்த பராமரிப்பில் எந்த ஆளையும் வைக்காம நாங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க மட்டும், நான், என் மனைவி, என் மகள், என் மகன், இவங்க நாலு பேர் சேர்ந்து தான் வந்து இந்த மண்ணை வந்து நல்லா வந்து பரண்டி நல்லா இது பண்ணி பெரட்டி பெரட்டி போட்டு இது பண்ணி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மழைக்கால சீசனுக்கோசரம் நிறைய பழங்கள், நிறைய காய்கறிகள் எல்லாம் நட்டு இருக்கேன். அது வந்து எப்படி பராமரிக்கணும் அப்படின்னு நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன் விளக்கமாக. இது வந்து எல்லாருக்குமே ஒரு ஆர்வமாக இருக்கும், இயற்கை விவசாயம் பண்ணணும், இயற்கை வேளாண்மை பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் இருக்கும். உங்களுக்கு அந்த ஆர்வத்தை தூண்டும் வகையில் நான் இந்த வீடியோ வந்து நான் பதிவிட போகிறேன். பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ப அதாவது காய்கறிகள், வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் வந்து இந்த ஒரு சின்ன இடத்துலயே உங்களுக்கு வந்துடும். அதே போல் சில பழங்கள் உங்கள் குடும்பத்துக்கு எவ்வளோ தேவையோ அது வந்து நீங்கள் ஒரு சின்ன மனையில் நீங்கள் வந்து எடுத்துக்க முடியும். அதுக்கு வந்து நீங்கள் என்ன செய்யணும், அதாவது சாதாரண வந்து தண்ணி தான் மெயின் வந்து இதெல்லாம் வந்து ஒன்று மழை தண்ணியை எதிர்பார்த்துட்டு இருக்கேன், அதோட நம்மளுடைய வீட்டு தண்ணியை எதிர்பார்த்துட்டு இருக்கேன். அதே போல் இதுக்கு உரம் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பாருங்க, இது பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இது மாதிரி வந்து வீட்டில் வந்து நம்ம யூஸ் பண்ண காய்கறிகள் எது வேஸ்ட்டுன்னு சொல்லி நம்ம வெட்டி போடுறோம் இல்லையா, அதெல்லாம் ஒரு இடத்துல வந்து நான் சேகரித்து வச்சுட்டு, அதே போல் சில மண், ஒரு வருஷமாக இந்த மண் இருக்கு இல்லையா, இந்த சாணி அது மாதிரிலாம் சேர்ந்து நம்ம வந்து அது சேர்த்து வச்சு அதில் வர உரத்தை தான் நான் எடுத்து இதுக்கு போடுறது. எந்த ஒரு மருந்து கிருந்து எதுவுமே போடாமல் நாங்கள் வந்து அப்படியே பராமரிச்சுட்டு வரோம். மழை காலங்களில் இது மாதிரி பராமரிச்சுட்டு வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். பாருங்க, நான் சொன்னேன் இல்லையா, ஒரு மனையில் என்னென்ன பயிரிட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி, அந்த மனை இதுதான். வெறும் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் இடம் தான் இது. இதில் வந்து என்னென்ன மாதிரியான காய்கறிகள்லாம் நான் வந்து பயிரிட்டுருக்கேன் அப்படின்னு பாருங்க. இது பாருங்க, அவரை செடி. இது பார்த்தீங்கன்னா முருங்கை. இது பார்த்தீங்கன்னா பீக்கங்காய். நல்லா பாருங்க.
இது பீக்கங்காய் கொடி பாருங்கள், எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். இப்போ தான் வந்து பூவை வச்சிட்ருக்கு. இன்னும் போக போக பார்த்திங்கன்னா காய் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த முருங்கை மரத்திலே வந்து இந்த கொடியை நான் வந்து விட்டுருக்கேன். அழகாக இது படர்ந்து போயிடும். இது இந்த பீக்கங்காய் பாருங்கள், இதுவும் இந்த பக்கம் எல்லாம் இந்த காம்பவுண்ட் சுவரை விட்டு விட்டு பொட்டி நான் வந்து நட்டேங்க. பாருங்கள், இதில் வந்து காய் வந்திருக்கு பாருங்கள். இதுதான் பீக்கங்காய் பாருங்கள். இதெல்லாம் பீக்கங்காய் தான். இங்கே இருக்கிற ஒரு முருங்கை மரத்தில் இந்த கொடியை வந்து நான் ஏற்றி வச்சுருக்கேன். காய் வந்துட்டுருக்கு இதில் பாருங்கள். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவரை செடியும் துவரை செடியும் சேர்த்து போட்டிருக்கேன் பாருங்கள். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முள்ளங்கி செடி பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய், லேடிஸ் ஃபிங்கர் சொல்லுவாங்க பாருங்க. இதெல்லாம் வந்து கத்திரிக்காய் செடி. இது காராமணி. இது இது வந்து பூசணிக்காய் பாருங்க. அந்த கொஞ்சம் இடத்துலயே வந்து இந்த மலாட்டையும் நான் போட்டிருக்கேன். இதெல்லாம் மலாட்டை செடி பாருங்க. இதுவும் மலாட்டை செடி தான். வெறும் தண்ணி மட்டும்தான் நான் வந்து போட்டுட்ருக்கேன். வேறு எந்த உரங்களோ அது மாதிரிலாம் எதுவுமே வந்து நான் போடுறதில்ல. இயற்கையாகவே வரணும் அப்படின்னு சொல்லி நான் பராமரிச்சிட்ருக்கேன். இது வந்து அவரை செடி. இது இன்னொரு பாஞ்சு நாளில் உங்களுக்கு அந்த காய் வந்துடும். இது தரப்பாவக்காய். இது இந்த இடத்துல வந்து ஒரு காம்பவுண்டாக வரணும்னு சொல்லி நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இந்த முருங்கை செடி வரணும்னு சொல்லி ஒரு ஒவ்வொரு ரெண்டு அடிக்கும் இந்த முருங்கை முருங்கை மர செடி வச்சுருக்கேன். அதை ஒரு காம்பவுண்டாகவே வந்துடும். இதுவும் பீக்கங்காய் தான் பாருங்கள்.
இது வந்து முடக்கத்தான் கீரைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த முடக்கத்தான் கீரை பாருங்கள். இது வந்து மூட்டு வலி சம்பந்தமான வியாதிகளுக்கு, நோய்களுக்கு வந்து இந்த கீரையை வந்து பறித்து நீங்கள் வந்து தோசையில் மாவில் போட்டு தோசையாக சாப்பிட்டீங்கன்னா எல்லா வலிகளும் பறந்துடும். இது பாருங்கள், தர்பூசணி தர்பூசணி கொடி போது பாருங்கள். இது வரைக்கும் ஒரு நாலு தர்பூசணி வந்து நாங்கள் பறிச்சிட்டோம். எல்லாருமே சொல்லுவாங்க மருந்து அடிங்கன்னு சொல்லி, நான் மருந்து அடிக்க மாட்டேன், தண்ணியிலே இயற்கையாகவே வரணும்னு சொல்லி நான் அப்படியே மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். இது பாருங்கள், பூசணிக்காய் கொடி. இது பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்கள். பூசணிக்காய் கொடி. இது பீக்கங்காய் கொடி. இது பொன்னாங்கண்ணி கீரை பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா செம்பருத்தி. இது பூ பூத்துருக்கு பாருங்கள். இந்த செம்பருத்தி டெய்லி ஒரு ரெண்டு செம்பருத்தி சாப்பிட்டுட்டே வாங்க. உங்கள் ரத்தத்தை வந்து சுத்தகரிச்சு பண்ணி சோர்வு இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க. ரெண்டு பூ மட்டும் டெய்லி சாப்பிட்டுட்டு வாங்க. இது வந்து விதை போட்டு வந்த பப்பாயா. இது மரம் வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். எல்லாமே நாட்டுக்காய் தான். இது பப்பாளி.